Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. Tamil Nadu Government Arts Science Colleges UG admission 2025-26 அதுக்கான வீடியோஸ் தான் நம்ம சேனல் இருந்து ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மே முடிஞ்சிருச்சு. அப்போ மே மாதமே வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கான ரேங்க் லிஸ்ட் எல்லாம் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க கல்லூரிகள். ஸோ இன்னைக்கு ஜூன் 2, நாளைக்கு ஜூன் 3, இந்த 2 நாளும் ஸ்பெஷல் கோட்டாவுக்கான சிறப்பு கவுன்சிலிங் வந்து நடக்க போகுது. அதுக்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் மேக்ஸிமம் எல்லாருக்குமே எல்லா காலேஜஸுமே வந்து கவுன்சிலிங் வர சொல்லி இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதன்படி அதை அட்டன் பண்ணக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் நம்ம சேனல் சார்பில் முதல் கண் வாழ்த்துக்கள். இப்போ அடுத்து வந்து General Counseling, அதாவது பொது கலந்தாய்வு, அது வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 4ஆம் தேதியிலிருந்து ஜூன் 14ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஒரு 11 டேஸ் நடக்க போகுது. ஸோ அதனால் அது சம்மந்தப்பட்ட வீடியோஸ் தான் நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். இப்போ அந்த General Counseling எப்படி நடக்கும் சார், அதை சொல்லுங்கள், எங்களுக்கு ஒரே குழப்பமாக இருக்குது, போனால் ஏதாவது கேள்வி கேட்பாங்களா அப்படிங்கிற மாதிரி அதனுடைய வழிமுறைகள் என்ன அப்படின்னாலும் கேட்டுகிட்டே இருக்காங்க. அதே நேரத்தில் அப்படி கவுன்சிலிங் போய் அங்கே நமக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சா, கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படிங்கிறத நமக்கு எப்படி தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு டவுட்ஸ் கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கான ஒரு விடை தான் இந்த வீடியோ. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல்லேருந்து இது மாதிரி போடக்கூடிய arts college, government arts college admission சம்பந்தமான கவுன்சிலிங் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாமே ஒன்று கூட மிஸ் ஆகாமல் தொடர்போட தொடர்ந்து பாருங்க. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். உடனே அந்த வீடியோவை எடுத்து பார்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சேனல்லேருந்து வீடியோ போட்டுட்டோமான்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? அப்போ சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பொது கலந்தாய்வு எப்படி நடக்கும் அப்படின்னா அதனுடைய வழிமுறைகள் என்ன அப்படின்னா, பொது கலந்தாய்வுக்கு வர சொல்லி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கால் போயிருக்கும், அல்லது வாட்ஸ்அப் மெசேஜ் போயிருக்கும், அல்லது இமெயில் அனுப்புகிறாங்க. அதில் எல்லா டீட்டெயில் இருக்கும். மேக்ஸிமம் டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. என்ன டேட்டு, என்ன டைமு, என்ன கோர்ஸுக்கு, என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கொண்டு வரணும், எவ்வளோ ஃபீஸ் கொண்டு வரணும், பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு வரணுமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் அதில் இருக்கும். ஒரு டைம் கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் 9 o'clock அப்படின்னு சொல்லியிருந்தா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியாவது அந்த காலேஜுக்கு போயிடணும். அதை நம்ம சைடில் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய அத்தனை ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸும் அங்கே என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்களோ அது எல்லாமே, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. 10th mark sheet, 12th mark sheet, TC, community, இந்த 4 ஃபோட்டோ, இந்த 5 ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வேற என்ன சொல்லியிருக்காங்களோ அதுவும் முக்கியம்தான். ஸோ அதனால 2 ஒரு ஃபோல்டராக போட்டுக்கோங்க. எல்லா ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸும் ஒரு ஃபோல்டரில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து அதனுடைய ஜெராக்ஸ் எல்லாமே இன்னொரு ஃபோல்டராக வச்சுக்கோங்க. எடுத்து கொடுக்குறப்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல்ல ஒரிஜினல் வாங்கி தான் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க.
அது கூட 2 கட்டமாக நடக்கும். நீங்கள் கவுன்சிலிங் போன உடனே இன்னைக்கு டேட்டுக்கு நீங்கள் எலிஜிபிளா, இன்னைக்கு உங்களை வர சொல்லியிருக்காங்களா அப்படிங்கிறத வந்து அந்த மெசேஜ் நீங்கள் காமிச்சிங்கன்னா உங்களை உள்ளே விட்டுருவாங்க காலேஜுக்குள்ளே. நீங்கள் காலேஜுக்குள்ளே போயிட்டு இந்த கோர்ஸுக்கான கவுன்சிலிங் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ரேங்க்லேருந்து இந்த ரேங்க் வரைக்கும் இங்கே வெயிட் பண்ணுங்க, இந்த ரேங்க்லேருந்து இந்த ரேங்க் வரைக்கும் இந்த ஹாலில் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பிரித்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இங்கே இங்கே உங்களுக்கு அலாட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்கள் சர்டிஃபிகேட்ஸ், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து வெரிஃபை பண்ணிவிடுவாங்க. அப்புறம் ஒரு செட்டு 2 செட்டோ ஜெராக்ஸ் காப்பி வந்து அவங்க வாங்கிடுவாங்க. அதுக்கு நீங்கள் ரெடியாக எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் ரெடி, அதாவது you are ready to attend the counselling. Certificate verification முடிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் அந்த ஒவ்வொரு கோர்ஸாக ரூம் ரூமாக ஒவ்வொரு ரூமில் ஒவ்வொரு கோர்ஸ் கவுன்சிலிங் நடக்கும். அல்லது அந்த காலேஜ் பெரிய ஆடிட்டோரியம் அல்லது பெரிய ஹால் இருந்ததுன்னா அங்கே ஒவ்வொரு கோர்ஸுக்கும் செப்பரேட்டாக ஒரு டீம் டீமாக உட்காந்துருப்பாங்க. நீங்கள் எந்த கோர்ஸோ அங்கே வந்து போக சொல்லுவாங்க. ரேங்க் வைஸ் உங்களை வந்து அங்கே போய் நீங்கள் எப்படி உட்கார்ந்துருந்தாலும், நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போ எப்படி உட்கார்ந்துருந்தாலும் கவுன்சிலிங் அட்டன் பண்ண போகிறப்போ உங்களுக்கு ரேங்க் ஆர்டரில் தான் வெயிட் பண்ண சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது 4ஆம் தேதி நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு கவுன்சிலிங் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருந்து ஒரு 300 ரேங்க் வரைக்கும் கூப்பிட்டுருக்காங்க ஒரு கோர்ஸுக்கு அப்படின்னா first rank, second rank, third rank அது மாதிரி தான் வந்து ஆர்டராக லைன் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த கவுன்சிலிங் அட்டன் பண்ணுறதுக்காக. ஓகேவா? புரியுது இல்லையா? இப்போ வந்து சப்போஸ் வந்து ஒரு நடுவில் ஒரு 10 பேர் ஒரு தேர்ட் ரேங்க் வரல அப்படின்னா ஃபோர்த் ரேங்க் இருக்கிறவ தேர்டாக வந்து நிற்க வச்சிருப்பாங்க. ஸோ யார் வந்திருக்காங்களோ, சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க எந்த கட் ஆஃப் வரைக்கும் வந்து கவுன்சிலிங் கூப்பிடுவாங்க அல்லது எந்த கட் ஆஃப் வரைக்கும் அட்மிஷன் கிடைக்கும்னு, அதெல்லாம் சொல்லவே முடியாது. இது வந்து இன்ஜினியரிங் கவுன்சிலிங் மாதிரி ஒரு காமன் கிடையாது, சென்ட்ரலைஸ்டு கிடையாது. இது வந்து டீசென்ட்ரலைஸ்டு. ஓகேவா? பரவலாக்கப்பட்டிருக்கு. அந்தந்த கல்லூரியில எவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் கவுன்சிலிங்க்கு வந்திருக்காங்களோ அதுதான் வந்து ரேங்க் லிஸ்டா கன்சிடர் பண்ணப்படும். அதை வச்சுதான் அட்மிஷன் கிடைக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி 3வது ரேங்க் வரல அப்படின்னா 4வது ரேங்க்ல இருக்கிறவர் 3வது இடத்துல வந்துடுறாரு. அப்புறம் 5ல இருக்கிறவர் 4வது இடத்துல வந்துடுறாரு. அப்புறம் வந்து ஒரு 4 பேர் வரல, அப்ப பின்னாடி இருக்கிறவங்க இன்னும் முன்னாடி வந்துருவாங்க. அப்போ அன்னைக்குன்னு எவ்வளவு பேர் கவுன்சிலிங்க்கு வந்திருக்காங்களோ அப்ப அதுல எந்த ரேங்க்குக்கு வந்து கிடைக்குதோ அப்படிதான் நம்ம முடிவு பண்ண முடியுமே தவிர, காமனா இந்த ரேங்க் இந்த கட் ஆஃபோ இந்த ரேங்கோ வாங்கியிருந்தா கண்டிப்பா கவுன்சிலிங்ல அட்மிஷன் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அது மாதிரி வந்து ஒவ்வொருத்தரா வந்து ஒரு அந்த டீம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு அட்டன் பண்றீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீம் இருக்கும். அந்த டீம்ல உங்களை போய் பார்த்து சொல்லுவாங்க, ஓ நீங்க ஃபர்ஸ்ட் ரேங்கா கம்ப்யூட்டர் சயின்ஸ் கேட்டிருக்கீங்க, இந்த கம்யூனிட்டி ஓகே சீட் இருக்கு, ஜாயின் பண்றீங்களா, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்லை. வேற கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. மாணவர்களிடம் என்ன கேட்பார்கள் வேற, அது ஸ்டூடெண்ட்ஸ் அது வேற நினைச்சு பயந்துட்டே இருக்காங்க. ஏதாவது பாடத்துல இருந்து கேள்வி கேட்பாங்களா அல்லது வேற ஏதாவது கேள்வி கேட்பாங்களா, பதில் சொன்னா நல்லா இன்டர்வியூ மாதிரி நல்ல சப்ஜெக்ட் பத்தி பதில் சொன்னாதான் அட்மிஷன் கிடைக்குமான்னு அதெல்லாம் இல்லை. உங்க பேரு சர்டிபிகேட் எல்லாம் வெரிஃபை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க இந்த கோர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா, ஆமா. அப்போ அந்த கோர்ஸ் இப்போ நீங்க ஜாயின் பண்றீங்களா, எஸ், அவ்வளவுதான். எஸ்ன்னு உங்ககிட்ட இருந்து ஒரு வார்த்தை வந்ததுன்னா அங்கே அட்மிஷனை போட்டுருவாங்க. அப்போ அப்ளிகேஷன்ல ப்ராசஸ் ஒரு 2 இடத்துல போகும். பிரின்சிபால்ட்ட சைன் வாங்க சொல்லுவாங்க.
அதை முடிஞ்ச உடனே வந்து ஆஃபீஸில் போய் ஃபீஸ் கட்ட சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் போய் ஆஃபீஸில் ஃபீஸ் கட்டிட்டீங்கன்னா அட்மிஷன் கன்ஃபார்ம். ஃபீஸ் கட்டாமல் வெயிட்டிங் இல்லை சார் நான் ஃபீஸ் கொண்டு வரல, அப்பா கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொன்னால் உங்களை வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டுருவாங்க. ஓகேவா? நீங்கள் அதுக்கு அவங்கள்ட்ட ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்கலாம், சார் வந்துடுவார், ஒரு மணி நேரத்தில் வந்துடுவாருன்ட்டு. சில பேர்லாம் வந்து அட்மிஷன் ஃபீஸை அன்றைக்கி கட்ட முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. சார் நாளைக்கு ஒரு நாள் எனக்கு டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது மாதிரி டைம் கொடுக்கறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். ஏன்னா கவுன்சிலிங் உங்களுக்கு கம்யூனிகேஷன் வர்றப்போ மெசேஜோ கால்லையோ வர்றப்போ சொல்லிடுவாங்க, இவ்வளோ ஃபீஸ் இந்த கோர்ஸுக்கு கொண்டு வந்துருங்க, உங்களுக்கு அட்மிஷன் வந்து கன்ஃபார்ம்னு ஆச்சுன்னா நீங்கள் ஃபீஸ் கட்டி ஜாயின் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா பின்னாடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வெயிட் பண்ணுறாங்க உங்களுக்காக வந்து இந்த சீட் வெயிட்டிங்கில் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா அப்புறம் பின்னாடி இருக்கிற ரேங்க் கொடுத்துட்டு நான் இதுக்கு முன்னாடி எனக்கு நான் இருக்கேன், எனக்கு கிடைக்கல, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிரச்சனை வருங்கிறதுக்காக மேக்சிமம் ஃபீஸுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி டைம் கொடுக்க மாட்டாங்க. ஓகேவா? ஏதாவது ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் வந்துடுவாரு, அப்பா கொண்டு வர்றாரு, அண்ணன் கொண்டு வரான் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வேணா வெயிட் பண்ணுவாங்களே தவிர 90%க்கு மேலே வந்து வெயிட் பண்ண மாட்டாங்க. அதனால எப்படியோ அரேஞ்ச் பண்ணி ஃபீஸோட போங்க. அட்மிஷன் கிடைச்சா அப்புறம் ஃபீஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம், அட்மிஷன் கிடைச்சா போய் ஏடிஎம்ல எடுத்துட்டு வந்துடலாம். இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. ஓகேவா? ஒரு 2000 3000 என்ன ஃபீஸ் சொல்லியிருக்காங்களோ மேக்ஸிமம் 2500லேருந்து 3000க்குள்ள தான் இருக்கும். அதுவும் ஃபர்ஸ்ட் இயர் மட்டும்தான், செமஸ்டர் ஃபீஸ் கிடையாது. பிரைவேட் காலேஜ் மாதிரி நிறைய ஃபீஸ்லாம் கிடையாது. வருஷத்துக்கு ஒரு தரம் கட்டணும். செகண்ட் இயர்ல எல்லாம் 300 400 அதிகபட்சம் 500க்குள்ள தான் இருக்கும். தேர்ட் இயரும் 500 கூட தான் 1 இயர் ஃபீஸே இருக்கும். அதெல்லாம் யூனிவர்சிட்டி கட்டுறது அது மாதிரி சில வேலைக்காக தான். கவர்மெண்ட் காலேஜில் ஃப்ரீ எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் எல்லாமே ஃப்ரீ தான். ஸோ அதனால இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் இயர்ல வாங்குறது மட்டும்தான் யூனிவர்சிட்டி கட்டணும். அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது டைரி கொடுக்கறது, இது மாதிரியான சில விஷயத்துக்காக கல்லூரியினுடைய நலனுக்காக மட்டும்தான், அதுக்காக தான் அந்த ஃபீஸ் வாங்குறாங்க. அதனால அப்பதான் உங்களுக்கு ஃபீஸ் நீங்க கட்டிட்டு ரிசிப்ட் ரசீது வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம். வேற எந்த டவுட்டும் நீங்க பட வேண்டியதில்லை. ஓகேவா? அப்போ நீங்க என்ன முக்கியமா பண்ணணும் அப்படின்னா, அவங்க என்ன டைம் வர சொல்லியிருக்காங்களோ அதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 hour முன்னாடியே போயிடுங்க. 1 hour முன்னாடி போயிட்டீங்கன்னா கூட காலேஜை சுத்தி பாருங்க. அல்லது எங்க வெயிட் பண்ண, வெளியே வெயிட் பண்ண சொல்லுவாங்க, உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்போ வெளியே வெயிட் பண்ணீங்கனாலும் வெளியே இருக்கிற பில்டிங் அப்படியே ரவுண்ட் அடிங்க, கிரவுண்டை ரவுண்ட் அடிங்க. காலேஜில் ஜாயின் பண்ண போறோம், எவ்வளோ ஆசையோட ஒரு எதிர்பார்ப்போட நம்ம ஒரு வில்லிங்கோட இருக்கோம் இல்லையா? அதை வந்து காலேஜை சுற்றி பார்த்துக்கலாமே, எப்படி இருக்கு என்னன்னு பார்க்கலாம். பக்கத்தில் யாராவது பசங்கள் இருந்தாங்கன்னா அவங்களோட டிஸ்கஸ் பண்ணி பார்க்கலாம். பேரண்ட்ஸை கூட்டிகிட்டு போங்க, அப்பாவோ அம்மாவோ யாராவது ஒருத்தரையாவது அட்லீஸ்ட் கண்டிப்பாக கூட்டிகிட்டு போவாங்க. போங்க. நீ ஏதாவது சில காலேஜில் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும்னே சொல்லியிருப்பாங்க. அப்போ கண்டிப்பாக அப்பா அம்மா யாராவது ஒருத்தரை கூட்டிகிட்டு போங்க. சில இடத்துல அண்ணன் சிஸ்டர் யாராவது கூட்டிகிட்டு போனால் கூட அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ் சைன் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கிறதுனால கரெக்டாக போய் அட்டன் பண்ணுங்க. கரெக்ட் டைமில் போகிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு லைனில் நிற்க வச்சுட்டு அப்புறம் உள்ள சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு அனுப்புவாங்க. அப்போ நம்ம சர்டிஃபிகேட் முதல்ல வெரிஃபை ஆயிடுச்சுன்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக டென்ஷன் ஃப்ரீயாக வந்து உட்காந்துருக்கலாம் இல்லையா? ஸோ அந்த இதுதான் வந்து பொது கலந்தாய்வு நடக்கக்கூடிய முறை. அப்போது நீங்கள் வந்து லைனில் அட்மிஷனுக்காக நின்றுட்டு இருக்கீங்க, நீங்கள் 50வது 52வது ரேங்க்ல 52வது ரேங்க்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எல்லா கம்யூனிட்டியும் ஒன்றா தான் கூப்பிடுவாங்க, கோர்ஸ் வைஸ் கூப்பிடுவாங்க, கம்யூனிட்டி மிக்ஸ் ஆகி தான் இருக்கும். ரேங்க் படி தான் அனுப்புகிறாங்க. ரேங்க் போகிறப்போ மொதல் ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா பிசி, அவருக்கு வந்து சீட் வந்து பிசியில் கிடைச்சிரும். ரெண்டாவது ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசின்னு வச்சுக்கோங்க. ஸோ எம்பிசி வந்து அவர் இந்த கோர்ஸ் வந்து இல்லை சார் நான் வந்து ஃபிசிக்ஸ் தான் கேட்டிருந்தேன், இப்போ கெமிஸ்ட்ரி தான் வந்திருக்கு, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதை நீங்கள் முடிவு பண்ணிடுங்கன்னு சொல்லுவாங்க. அதனால நீங்கள் போகிறப்பவே எந்த கோர்ஸுக்கு வந்திருக்கோ அதை சம்மந்தப்பட்ட ஒரு முடிவோடு போங்க. ஸோ அதிகபட்சமான விஷயம் எல்லாமே உங்கள் கையில தான் இருக்குது. நீங்கள் தான் கவுன்சிலிங் போகணும், நீங்கள் தான் ஒரு முடிவு எடுக்கணும். 2 கோர்ஸ் இதே காலேஜில் கேட்டிருக்கேன் சார், சில ஸ்டூடெண்ட்ஸ் கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க ஒரே காலேஜில் 5 கோர்ஸ் கேட்டிருக்கேன். கண்டிப்பாக அதெல்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. வேற வேற நாளில் கவுன்சிலிங் அப்படி இருந்தால் பிரச்சனை இல்லை. ஒரே நாளில் வந்து ஏதாவது கவுன்சிலிங் வந்துருச்சுன்னா சிரமம் இல்லை சார், அந்த ஃபிசிக்ஸ் நான் அட்டன் பண்ணிட்டு இங்கே வரவா, இல்லை இதில் பெண்டிங் வைங்க சார், எனக்கு அட்மிஷன் போட்டு பெண்டிங் வைங்க, அது ஃபிசிக்ஸ் கிடைச்சதுன்னா அங்கே ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்படியெல்லாம் நாம அவரோட பேசிட்டு இருந்தோம்னா அவங்க வந்து எப்படி அட்மிஷன் கன்ஃபார்ம் பண்ண முடியும்? உங்களுக்கு வேணுமா வேண்டாமா முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படின்னு ஒரு கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் டைம் தரலாம். நம்ம ரிக்வஸ்ட் பண்றதை பொறுத்து கிடைக்கலாம், அந்த டைம் கொடுக்கலாம். ஸோ அதனால அதை வச்சு தான் நம்ம பண்ணணும். பின்னாடி நீங்க ஒரு 50 52வது ரேங்க்ல இருக்கீங்கன்னா உங்க டைம் வர்றப்போ அவர் முன்னாடி அட்மிஷன் கமிட்டி முன்னாடி நீங்க ப்ரெசென்ட் ஆகிறப்ப அப்போ வந்து உங்க கம்யூனிட்டி படி ஃபுல் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ உங்களுக்கு அந்த சீட் இல்லைன்னு ஆயிடும். அப்போ அதே காலேஜில் அதே அன்னைக்கு இன்னொரு கோர்ஸ் நடக்குதுன்னா டக்குன்னு அப்பவே அதை உங்களுக்கு இல்லைன்னு தெரிஞ்சோன்னா நீங்கள் அங்கே போயிடுங்க. அங்கே போயிட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சார் இப்போ தான் வந்தேன், அல்லது இந்த கோர்ஸ் இருக்கு, இந்த கோர்ஸும் எனக்கு கவுன்சிலிங் இருந்தது, அதுக்கு நான் வெயிட் பண்ணேன் சார்னு சொல்லிட்டு நீங்கள் அங்கே போய்க்கலாம். எப்போ இன்னொரு விஷயம் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், எங்கே கவுன்சிலிங் நீங்கள் போனாலும் கண்டிப்பாக உண்மையை சொல்லுங்க, பொய் சொல்ல வேண்டாம். பொய் சொன்னால், ஏன்னா இதே காலேஜில் வேற கோர்ஸ் நான் பார்த்துட்டு தான் இங்கே வந்திருக்கேன், அது கிடைக்கலன்னு வந்திருக்கேன், அது எப்படி சொல்றதுன்னெல்லாம் தயங்க வேண்டாம். எப்பவுமே உண்மைக்கு தான் மரியாதை அதிகம். காலம் வந்து கெட்டு போய்க்கு இருக்கு, ஆனால் அதை நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. ஆஸ் அ ஸ்டூடெண்ட் நீங்கள் போகிறப்போ உண்மையை சொன்னீங்கன்னா அதுக்கான சரியான ஒரு பதிலோ அல்லது ஒரு விளக்கமோ அதுக்குண்டான ஒரு ஹெல்ப்போ கிடைக்குமே தவிர பொய் சொன்னீங்கன்னா மாட்டிக்குவோம். ஓகேவா? அதனால சார் இதனால எனக்கு அங்கே கிடைக்கல, அல்லது அங்கே கிடைச்சது ஆனால் இருந்தாலும் இது கிடைச்சதுன்னா நான் இங்கே ஜாயின் பண்ணிக்கிறேன், அங்கே நான் வேண்டான்னு சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி இருந்து உள்ளே போனீங்கன்னா டக்குன்னு உங்களுதும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி அந்த லைனில் அனுப்பிச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ அதனால அந்த வாய்ப்பு நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அதனால நம்ம கவுன்சிலிங் போனாவே எல்லாருக்கும் கிடைச்சிருங்கிறதெல்லாம் உறுதி இல்லை. ஆனால் வந்து இப்போ 300 பேரை கூப்பிட்டுருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் கவுன்சிலிங்லேயே 300வது ரேங்க்ல இருக்கிறவங்களுக்கு கூட வந்து கிடைச்சிருக்கு. ஏன் அப்படின்னா நடுவில் நிறைய பேர் ஆப்சென்ட் ஆயிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து வேற கோர்ஸுக்கு போயிருப்பாங்க. இங்கே பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி அப்படின்னா அவருக்கு வந்து ரெண்டுமே வந்திருக்கும். இப்போ நீங்கள் பிசிக்ஸ்ல நிற்கிறீங்க அப்படின்னா அட்மிஷனுக்கு இருக்கீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு அவங்க போயிருந்தாங்கன்னா நடுவில் யாரெல்லாம் அங்கே போயிருக்காங்களோ இதெல்லாம் வேக்கண்டாக தான் இருக்கும். டக்குன்னு நீங்கள் முன்னாடி வந்துருவீங்க. ஏன்னா அவருக்கு கெமிஸ்ட்ரி லைக் பண்ணி அங்கே போயிருந்தா அங்கே கிடைச்சி அதை ஜாயின் பண்ணிடுவாங்க. அப்போ இங்கே அந்த வரமாட்டாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்ம முன்னாடி வந்துருவோம். அதனால மொதல் ரேங்க் இருந்தால் தான் கிடைக்கும், அல்லது 10க்குள்ளே இருந்தால் தான் கிடைக்கும். 50 இருந்தால் எப்படி கிடைக்கும்? சீட்டே வந்து 50 சீட்டு தானே. நான் 60வது 70வது ரேங்க்ல இருக்கேன், எப்படி கிடைக்கும் அப்படின்னால நினைக்கவே நினைக்காதீங்க. அதான் நான் சொன்னேன், 300வது ரேங்க்ல இருந்தா கூட அன்னைக்கு நம்ம கிடைச்சிருக்கு. நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஜாயின் பண்றாங்க. நம்ம அந்த டைம்ல யாரெல்லாம் வந்திருக்காங்களோ அதுதான் முக்கியமே தவிர நமக்கு முன்னாடி இவ்வளவு பேர் இருக்காங்களேங்கிறது பார்க்கவே வேண்டாம். ஓகேவா? ஸோ அதனால இதான் பொது கலந்தாய்வு நடக்கக்கூடிய வழிமுறை. நீங்க வந்து எல்லாம் கரெக்டாக போங்க, நீட்டாக போங்க, நீட்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு போங்க. சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ஒரு தடவைக்கு ரெண்டு தரம் செக் பண்ணிட்டு எல்லா சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு கொண்டு போங்க. டிசி வாங்காம இருந்தால் வாங்கிட்டு வந்துருங்க. இன்னும் பொது கலந்தாய்வு போறவங்க டிசி ஸ்கூல்ல இருந்து இன்னும் வாங்கலை அப்படின்னா இன்னும் டைம் இருக்கு. இன்னைக்கு 1ஆம் தேதி மண்டே, நாளைக்கு 2ஆம் தேதி இருக்கு, 3ஆம் தேதி டைம் இருக்கு, 4ஆம் தேதி கவுன்சிலிங்கிறவங்க 3 நாள் டைம் இருக்கு, 5ஆம் தேதி 6ஆம் தேதி இருக்கிறவங்களுக்கு இன்னும் டைம் இருக்கு. அதனால டிசி வாங்காம இருந்தால் முதல்ல டிசி வாங்கிடுங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்கோர்ஸ் கண்டிப்பா எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. யாராவது பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணாம இருந்தா உங்க பேர்ல பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு அதனுடைய பாஸ்புக், பேங்க்ல பாஸ்புக் 2 நாள் ஆகும்னு சொன்னா கூட, இல்லை சார் இந்த மாதிரி காலேஜ் அட்மிஷனுக்கு போறேன், பாஸ்புக் கண்டிப்பா உடனே வேணும்னு அங்கேயே உட்காந்து அரை நேரம் ஆனாலும் பரவாயில்ல உட்காந்து நீங்க அதை காப்பி வாங்கிட்டு வாங்க. அதோட ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. Photo, passport size photo, colour photo எடுங்க. நீட்டான ட்ரெஸ் பண்ணுங்க. டிஷர்ட் எல்லாம் போட்டு எடுக்காதீங்க. அப்புறம் வந்து ஸ்லீவ்லெஸ் டிஷர்ட் போட்டு எடுக்காதீங்க. நல்லா நீட்டாக ஷர்ட்டை போட்டு, ஸ்கூல் யூனிஃபார்ம் தான் இருக்கணுங்கிறதுல நீட்டான, ஏன்னா ஆஃப் சைஸ் தான ஷர்ட் வந்து நல்ல ஷர்ட்டாக போடுங்க. அதே மாதிரி ரொம்ப கலர் அடிக்கிற மாதிரி ஃபோட்டோவில் இருக்க வேண்டாம். அதே மாதிரி கவுன்சிலிங் போகிறப்போ நீட்டு ட்ரெஸ் கோடு ஃபாலோ பண்ணிட்டு போங்க. முடியெல்லாம் கண்ணா பின்னான்னு வச்சுட்டு போறாங்க. குறிப்பாக வந்து பாய்ஸ் கண்ணை அந்த கூடை மாதிரி தலையை வச்சுக்கிறாங்க, அந்த முடி வளர்த்திக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இது வரைக்கும் ஓகே. அதான் லீவில் வச்சிருப்பீங்க, ஸ்கூல்லேயும் அலோவ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியெல்லாம் வச்சுக்கிட்டு பிடி சார்ட்ட அடி வாங்கியிருப்பாங்க, ஏஹெச்எம்கிட்ட அடி வாங்கியிருப்பாங்க, கிளாஸ் டீச்சர்கிட்ட அடி வாங்கியிருப்பாங்க. காலேஜில் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அதெல்லாம் விட்டுருங்க, ஓகேவா? அதெல்லாம் வந்து லீவில் கூட ஜாலியாக இருந்திருப்பீங்க. காலேஜ் போனீங்கன்னா படிப்பு முக்கியம். அந்த படிப்பு மூலமாக நமக்கு வாழ்க்கை எப்படியோ அது முக்கியம் அப்படிங்கிறது தான் ரொம்ப இம்பார்ட்டனே தவிர வேற இதெல்லாம் வந்து பின்ன அவ்வளோ அதெல்லாம் என்ஜாய் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நம்ம காலேஜ் வந்து காலேஜில் தான் நம்ம இனிமேல் என்ஜாய் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சி கவர்மெண்ட் காலேஜுக்குள்ளே வராதிங்க. அது மாதிரியான கவர்மெண்ட் காலேஜ் இருந்த காலமெல்லாம் மலையேறிடுச்சு. அதெல்லாம் இப்போ இல்லை. 1-2 காலேஜ் அப்படி இருக்குன்னா அதில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா நம்ம எப்படி படிக்கிறது? சரியா? அதுக்கே இப்போல்லாம் வாய்ப்பு இல்லை, அவ்வளோ கண்ட்ரோலாக இருக்குது. ஈவன் ப்ரைவேட் காலேஜஸை விட கவர்மெண்ட் காலேஜஸ் அவ்வளோ டிசிப்ளினாக போயிட்டு இருக்கு. பாடம் நடத்துறதுலையும் வேலை வாய்ப்பு வாங்கி தரதுலையும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதை வந்து மாணவர்களுக்காக தான் அரசனுடைய வழிகாட்டுதலில் இதெல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய அரசு திட்டங்கள் மாணவர்களுக்கு உதவும். ஓகே, இது சம்பந்தமா நிறைய வீடியோ கொடுத்துருக்கேன். திரும்ப திரும்ப நான் அதை சொல்லி போர் அடிக்க விரும்பல. ஓகேவா? புரியுது இல்லையா? ஸோ அட்மிஷன் எப்போ கன்ஃபார்ம் ஆகும்? கவுன்சிலிங் டைம்ல நீங்கள் அந்த அட்மிஷன் கமிட்டிக்கு முன்னாடி இருந்து உங்களுக்கு சீட்டு உண்டு, ஜாயின் பண்றீங்களா அப்படின்னா எஸ் நீங்க சொல்லிட்டீங்கன்னா ஃபீஸ் கட்ட சொல்லி ஒரு எழுதி கொடுத்துருவாங்க. நீங்க அதை எடுத்துட்டு போய் ஃபீஸ் கட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு அட்மிஷன் கன்ஃபார்ம். ஓகேவா? ஸோ இதெல்லாம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே வேற ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. Thank you very much.